வணக்கம், நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க செடிகளுக்கு நான் ரெகுலராக என்னென்ன உரங்கள் கொடுக்குறேன், என்னென்ன மருந்துகள் தெளிக்கிறேன், அப்புறம் என்னென்ன பராமரிப்பு கவனிப்புகள் கொடுக்குறேங்கன்றதை டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க, அது ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து ஃபுல்லாக கார்டன் க்ளீன் பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேங்க. அதாவது மார்னிங் ஃப்ரெஷ்ஷாக ஒரு 6, 6:30 மணிக்கே மாடிக்கு வந்துடுவேன். வந்துட்டு முதல்ல எக்ஸ்ட்ரா அந்த கிளைகள்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு, பழுத்த இலைகள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, களை செடிகள் இருந்தால் அதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுவேன். நம்மளுடைய தொட்டியில் பார்த்திங்கன்னா ஒரு தொட்டியில் கூட அந்தளவுக்கு களை செடிகளே இருக்காது. ஏன்னா நான் பார்க்க பார்க்க அப்பப்போவே க்ளீன் பண்ணிவிடுவேங்க. வேலைகளை சேர்த்து வச்சுக்க மாட்டேன். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. ஸோ சண்டே ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கு தான். நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தமாக மாடி முழுவதும் ஒரு பெருக்கு பெருக்கிட்டு சூப்பராக ஈவினிங் வந்து தண்ணி விட்டுருவேன். அப்போ செடிகளெல்லாம் அடுத்த நாள் காலையில், அதாவது திங்கக்கிழமை காலையில் பார்க்கும்போது அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சும்மா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா மண்டே வந்து என்ன பண்ணுவேன்னா கண்டிப்பாக ஒரு சாலிட் ஃபெர்டிலைசர், அதாவது திட உரம் கொடுத்துருவேன். நான் வந்து கசகசன்னு நிறைய உரங்கள் கொடுக்க மாட்டேன்னு ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் செலக்டிவாக ஒரு 5-6 திட உரங்கள் எடுத்து வச்சுருக்கேன். மீன்ஸ் என்னோடய சார்ட்டில் அந்த உரங்கள் தான் இருக்குது. அந்த உரங்களை மாற்றி மாற்றி மாற்றி, அதாவது மாதத்துக்கு 2 தடவை 15 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுப்பேன். அந்த உரங்கள் என்னென்னு பார்க்கலாம். அதாவது தொழு உரம், அப்புறம் மண்புழு உரம், வெஜிடபிள் வேஸ்ட்டு, அப்புறம் புண்ணாக்கு கரைசல், ஜீவாமிர்தம், அப்புறம் நான் ஒரு 5 பொருட்களை வச்சு பவுடர் பண்ணி செடிகளுக்கு உரமாக கொடுத்துருப்பேன். 5 in 1 மிக்ஸுன்னு சொல்லிட்டு அந்த உரம். இந்த 6 உரங்களை தான் 15 நாளைக்கு ஒரு தடவை அப்படியே ஒரு சைக்கிளில் அப்படியே ஒரு ரொட்டீனாக கொடுத்துட்ருப்பேன்னு வைங்களேன். இதை தவிர வாரத்துக்கு நம்ம வந்து, அதாவது குளிர்காலமாக இருந்தால் நம்ம 2 நாளைக்கு ஒரு தடவை தான் தண்ணி நம்ம செடிங்களுக்கு விடுவோம். ஸோ குளிர்காலத்தில் நம்ம வாரத்தில் ஒரு தடவை வந்து ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரும் ஒரு தடவை நார்மல் வாட்டரும் நம்ம கொடுக்கலாம். அதே வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம தண்ணி கொடுத்தாகணும். அது சில சமயங்களில் டெய்லியுமே கூட ஈவினிங் டைமில், அதாவது பீக் சம்மரில் வந்து டெய்லியுமே நம்ம கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். ஸோ சம்மரில் நான் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செடிகளுக்கு தண்ணி கொடுக்கும்போது 2 தடவை லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுப்பேன், ஒரு தடவை தண்ணி அடித்து விடுவேன். இதுதாங்க என்னோடய ரொட்டீன் செடிங்களுக்கு நான் கொடுக்குற உரங்கள். ஆனால் இதையும் தாண்டி நான் முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது எதுலன்னா மருந்துகள் தெளிக்கிறதுல தான். அதாவது அதாவது ஒரு செடி நல்லா வளரணுன்னா அந்த செடியில் எந்த நோய் நொடியும் அட்டாக் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அது மாதிரி பார்த்துக்கிட்டா தான் அந்த பூக்கள் நல்லா பூக்கும், மொட்டுக்கள் நல்லா பெருசாக வைக்கும். இல்லைன்னா மொட்டுக்களையே வந்து பூச்சிகள் கடித்து சாப்பிட்ரும். அப்புறம் எப்படி பூக்கள் நல்லா வரும்? வராது இல்லையா? அதனால் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுல தான் கண்டிப்பாக நான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். அதாவது வாரத்தில் ஒரு தடவை அந்த செடிகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதோ இல்லையோ, பூச்சி தொந்தரவுகள்லாம் இருக்குதோ இல்லையோ, நான் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை மருந்து தெளிச்சிருவேன். அதனால தான் இந்த அளவுக்கு நம்மளுடைய மாடி தோட்டத்தில் செடிகளெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் எவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருக்கு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி கவனிப்பை தான் நான் பண்ணிட்டு வரேங்க. ஸோ நீங்களும் என்னோட அந்த சார்ட் படி உங்களுக்கு சூட் ஆச்சுன்னா நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி வசதி இருக்குதோ, எந்த நாள் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அது மாதிரி நீங்கள் டைம் டேபிள் போட்டு வச்சுட்டு ஒரு ரெகுலராக ஒரு கவனிப்பு கொடுக்கும்போது தான் எந்த ஒரு விஷயமுமே நமக்கு பாசிட்டிவாக அமையும், ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும். பாருங்கள், நம்ம செடிகளில் எவ்வளவு மொட்டுக்கள், எவ்வளவு பூக்கள் பாருங்கள். பார்க்க பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அறுக்க அறுக்க பூக்கள் அறுத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. மார்னிங் மாடிக்கு வந்தாவே கீழே போகிறதுக்கே எனக்கு மனசு வராது. கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன் மாடியில். ஒரு ஒரு பூக்களையும் ரசித்து ரசித்து நான் பறிப்பேங்க. அந்த அளவுக்கு எனக்கு செடி வளர்த்துறது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி, ஓகேங்களா? செடிகளுக்கு என்னென்ன மருந்துகள் தெளிப்பேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது ஒரு வாரம் வந்து பார்த்திங்கனாக்க பஞ்சகாவியா, அப்புறம் மீன் அமிலம் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். இதை தவிர்த்து 3G கரைசல், மெயினாக அரிசி கழுவுன தண்ணியை புளிக்க வச்சு அந்த தண்ணியை ஸ்ப்ரே பண்ணோம்னா எந்த விதமான பூச்சிகளும் அந்த ஸ்மெல்லுக்கு பறந்து ஓடிருங்க. அதே போல் கடுகு கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். ஸோ இந்த மாதிரி இது நிறைய இருக்குங்க. அது நம்ம வீடியோ சேனலில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது நம்ம உடம்புக்கு எப்படி மெயினான சத்துக்கள் தேவையோ அது மாதிரி சாலிட் ஃபெர்டிலைசர்ஸ் கண்டிப்பாக செடிகளுக்கு தேவை. நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருள்லேயும் ஒரு ஒரு சத்து நம்ம உடம்புக்கு போய் சேர்ற மாதிரி நம்ம கொடுக்குற ஒரு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர்லேயே ஆகட்டும், சாலிட் ஃபெர்டிலைசர்லேயே ஆகட்டும் இருக்கிற அந்த சத்துக்கள் செடிகளுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ நம்ம கொடுக்குற எல்லா விதமான உரத்துலேயுமே ஒரு ஒரு சத்துக்கள் இருக்குது. அது எல்லாமே செடிகளுக்கு தேவைப்படுது. அதாவது எந்த ஒரு உரமுமே வந்து புளிக்க வச்சு நம்ம கொடுக்கும் பொழுது அதில் நுண்ணுயிரிகளினுடைய பெருக்கம் ஜாஸ்தி ஆகிட்டு நம்ம மண் வளமும் ஜாஸ்தியாகும். அந்த கரைசலை கொடுக்கும்போது மண் வளம் நல்லா இருந்தாவே செடிகள் நல்லா பக்க கிளைகள் விட்டு வளரும். கீழே வேர்கள் வந்து பக்க வேர்கள் நிறைய வரும். ஸோ செடிகள் ஆரோக்கியமாகவே வளரும். இதுதான் கான்செப்ட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட்டு கொடுக்க சொன்னாங்களேன்னு அப்படியே கொண்டு போய் நம்ம கொடுத்தோம்னா தான் எறும்புகள், புழு பூச்சிகள்லாம் வரும். ஸோ புளிக்க வச்சு நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கும் பொழுது செடிகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி நம்மளுடைய மாடி தோட்டத்தில் பூத்திருக்க பூக்கள் எல்லாம் அழகாக பறித்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ரோஜா பூக்கள் இன்றைக்கி பூத்திருக்கு. கலர் கலராக எல்லா விதமான கலர்லேயுமே பூக்கள் பூத்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நீங்களும் உங்களுக்கு பிடித்தமான செடிகளை வளர்த்துங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Happy gardening. கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் LATHA.